பள்ளங்கள் எல்லாம் நிரம்பிட வேண்டும், மலைகள் குன்றுகள் தகர்ந்திட வேண்டும், கோணலானவை நேராகணும், கரடானவை சமமாகணும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட வெறுமை காணப்படுகிறதா? நம்முடைய குடும்பத்துல ஒரு வெறுமை, நம்முடைய வேலை செய்யும் பிசினஸ்ல ஒரு வெறுமை, நம்ம எங்க திரும்பி பார்த்தாலும் நமக்கு ஒரு உயர்வு இல்லையாங்க, நமக்கு ஒரு ஆசீர்வாதம் காணப்படலையா? இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வறுமை, நம்முடைய வறட்சி எல்லாவற்றையும் மாற்றி செழிப்பாய் நம்முடைய கர்த்தர் மாற செய்து நம்முடைய வறுமையை அவர் செழிப்பான நீரூற்றாக்கி, காற்றையும் காண மாட்டோம், மழையும் காண மாட்டோம், ஆனாலும் நம்முடைய வாய்க்கால்கள் நிரப்பப்படும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமேன்.